Taste Daily. Taste the Daily.
Mylapore நிதி நிறுவன மோசடி வழக்கில் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் devanathan yadav. யார் இந்த devanathan yadav? பல கோடி ரூபாய் மோசடி புகாரில் வின் டிவி உரிமையாளரும் மயிலாப்பூர் இந்து சஸ்வத நிதி லிமிடெட் நிறுவனத்தின் தலைவருமான தேவநாதனை போலீசார் கைது செய்துள்ளனர். பழமையான நிதி நிறுவனங்களில் ஒன்று மயிலாப்பூர் இந்து நிதி நிறுவனம். மயிலாப்பூர் மாட தெருவில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த நிதி நிறுவனத்தில் வைப்பு தொகை வைத்துள்ளனர். மொத்தமாக ஐநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் டெபாசிட் செய்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள். முதலீடு செய்யப்படும் பணத்திற்கு பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறி பணம் வசூலித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் உரிய வகையில் பணத்தை திரும்பத் தராமல் ஐம்பது கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த நிறுவனத்தில் வைப்பு தொகை மீதான வட்டிகள் தாமதமாகவும் முதிர்ச்சி அடைந்த முதலீடுகள் பகுதி பகுதியாக வழங்கப்படுவதால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் தங்களது பணத்தை திரும்ப தரும்படி தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் மயிலாப்பூர் இந்து நிதி நிறுவனம் முன்பு முற்றுகையிட்டனர். ஆனால் பணத்தை உடனடியாக வழங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து இரண்டு வாரம் அல்லது ஒரு மாதம் கழித்து பணம் விநியோகிக்கும் வகையில் செக் வழங்கப்பட்டது. அதுவும் சரியான முறையில் பணம் கிடைக்காத காரணத்தினால் நூற்று நாற்பதற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழக நிறுவன தலைவராக இருக்கும் தேவநாதன் வின் தொலைக்காட்சியின் உரிமையாளராகவும் உள்ளார். இவர் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்நிலையில்தான் devanathan yadav நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
Taste Daily. Taste the Daily.